ஒரு நாவலை நீங்கள் எடுக்கிற நிச்சயமாக ஆரோக்கியமான விஷயம்தான். ஒரு நாவல்லேருந்து நீங்கள் அதை ஒரு கதையை உருவாக்கி எடுக்கிறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அதை எடுக்கும்போது அது உரிய முறையில் அவங்கக்கிட்ட போய் ப்ராப்பராக அதுக்கான வந்து உரிமை வாங்கிட்டால் பிரச்சனை இல்லை. உரிமை வாங்காமல் எடுத்த விளைவு தான் இன்றைக்கி சங்கருக்கு இந்த சிக்கல் வந்தது காரணமே. நீங்கள் நாவலில் இம்ப்ரெஸ் ஆகி இருக்குன்னா நீங்கள் 4 கதையை படிச்சு நாவல் 4 கதையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த குரங்கு அப்பம் பங்கிட்ட கதையை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அது எல்லாத்தையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சட்டியில் போட்டு அரைச்சி நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுதான் தப்பு. அங்கே தான் உங்களுக்கு சிந்தனை வந்து கேட்டால் ட்ரை சுச்சுவேஷனில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதே வந்து பலம் இல்லாமல் இருந்தாங்க, செல்வாக்கு இல்லாதவங்க, பலம் இல்லாதவங்க என்ன செய்யணும்னு கேட்டால், ஐயோ shankar அவர் பெரிய இயக்குனருங்க, பிரம்மாண்ட இயக்குனருங்க அப்படின்னு சொல்லி அவர் பெரிய அரசியல் பின்புலம்லாம் இருக்குங்க, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகளுடைய கல்யாணத்துக்கு வந்து கேட்டால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் அத்தனை பேரும் வந்தாங்க, சினிமாவிலேயே பெரிய ஆளுங்க அவர் நம்ம எதிர்த்து போராட முடியாதுன்னு சொல்லி விட்டுருந்தாங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். சுஜாதா இருந்த வரையிலும் சங்கருக்கு ஏர்முகம். சுஜாதா இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா சங்கருக்கு இறங்கும். இன்னும் சொல்லணும்னா பாலகுமாரன் அவருடைய வசனகர்த்தா, ஆஸ்தான வசனகர்த்தா பாலகுமாரன், அவங்கெல்லாம் வந்து இவருக்குன்னு ஒரு லாபி. இவங்கெல்லாம் இவங்க போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்முகம் இல்லை. shankar வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபீல்ட் அவுட்டான இயக்குனர். அதை சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. இது உண்மை நான் சொல்கிறது. படங்களை வந்து நீங்கள் வந்து காப்பி அடிக்கிறதுக்குன்னா சிந்தனை வந்து பற்றாக்குறை இல்லை, சிந்தனை இல்லாமல் சுத்தமாக சிந்திக்கிற திறமையே உங்களுக்கு இல்லை. ஒரு கதையை வந்து நீங்கள் வந்து புதுமையாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசனையிலே வந்து பல கதைகள் வரும்.
ரியல் ஒன் நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகருடன் பகிர்ந்து வரும் பத்திரிகையாளர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ தமிழ் சினிமாவையே ஒரு உலுக்கக்கூடிய சம்பவம், செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். பிரம்மாண்ட இயக்குனர் shankar அவர்களுடைய சுமார் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்து முடக்கப்பட்டிருக்கு. இதற்கான காரணமே கதை திருட்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆரூர் தமிழ்நாடான் அவர்கள் கடந்த காலத்துல சுமார் 2010ஆம் ஆண்டு வாக்கில் போடப்பட்ட ஒரு வழக்கு தான் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக வந்து சினிமாவில் வந்து சார் முதல்ல இந்த விஷயத்தை முதல்ல நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, வேல்பாரின்னு வந்து ஒரு ஒரு நாவல், அதுதான் அதை பண்ணக்கூடிய படம்.
அதுவும் shankar அவர்கள் பண்ண இருக்கக்கூடிய ஒரு படம்.
அதை முதல்ல நான் சொல்கிறேன். ஒரு நாவல் வந்து வேல்பாரின்ற நாவல் வந்து ஒரு படம் எடுக்க போகிறார் அவர். அதுக்கான ப்ராஜெக்டில் அவர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கதையை அவர் எடுத்த உடனே, அதை நாவல் எடுத்த உடனே கேட்டால் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. என்ன ரிஜிஸ்டர் பண்ணுறாருன்னு கேட்டால், இந்த கதையை வேறு யாரும் வந்து எடுக்கக்கூடாது, இது வந்து நான் வந்து அதுக்கான உரிமை வாங்கி வச்சுருக்கேன்ற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்லாம் விடுறார். அதை வந்து சரி நான் கூட விசாரித்தேன். என்னென்னு கேட்டால், வேறு யாராச்சும் இந்த மாதிரி இந்த வேல்பாரின்ற கதையை வந்து வேறு யாராவது எடுக்கிறாங்களா அப்படின்னு கூட நான் வந்து கேட்டேன்னா அப்படி யாரும் இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை, ஒரு காசனாக ஒன்று கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ காசனாக கொடுக்கும்போது கேட்டேன்னா கதை திருட்டில் வந்து இவர் ஏற்கனவே ஈடுபட்டார், ஒரு வழக்கு பெண்டிங்கில் இருக்கும்போது இவர் எச்சரிக்கையாக வந்து இதை விடுறாரு அப்படின்னு கேட்டால், கடந்த காலத்தில் கதை திருட்டு நடக்கலையான்னு கேட்டால் நடந்திருக்கு. இன்னும் பல சர்ச்சைகள் இருக்குது shankar மேலே.
பல படங்களுக்கு கதை திருட்டு இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் அவர்களுடைய கத்தியை சொல்லலாம், சூர்யா அவர்களுடைய ஏழாம் அறிவு, பல படங்களை சொல்லலாம்.
பல படங்கள் சொல்ல நிறைய படங்கள் சொல்ல முடியும். பல shankar மட்டுமே இல்லை சார், இன்னும் கூட நான் நிறைய இயக்குநர்லாம் சொல்ல முடியும். என்னென்னு கேட்டால் கதை திருட்டை ஈடுபடுறாங்க. ஆனால் ஏதோ ஒரு சர்ச்சை வரும்போது கேட்டால் அதை சரி கட்டிடுறாங்க. இப்போது ஜெய்பீம் உங்களுக்கு நல்லா தெரியும், அது எவ்வளோ பெரிய சர்ச்சையாச்சு கேட்டால் ஒரு நிஜம் ஒரு மனிதனுடைய லாக்கப்பில் இறந்தவன ஒரு மனிதனுடைய கதை, அதை எடுத்தாங்க. அது ஏகப்பட்ட சர்ச்சைகளாச்சு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் பண்ணாங்க, அரையும் குறையுமா பண்ணாங்க, ஏதோ விட்டாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் கேட்டால் நீங்கள் வந்து ஒரு நிஜ சம்பவத்தை எடுக்கும்போதும் சரி, இல்லை நாவலை எடுக்கும்போது கேட்டால் உரிய முறையில் நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா அது எந்த சிக்கலும் கிடையாது. அவங்களுக்கு வந்து மனம் விரும்பி அவங்க கொடுத்து அந்த கதையை கொடுத்து அதை நீங்கள் எடுத்தோன்னா, நீங்கள் முதல்ல கதையை எடுக்க ஆரம்பிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த விடாமுயற்சியும் அந்த சிக்கல் தான் ஈடுபட்டது. என்னென்னு கேட்டால் அது பெருசுப்படுத்திக்க மாட்டாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து கேட்டால் இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் சினிமா வந்து அவர் shankar வந்து ஏற்பட்ட அந்த சிக்கல் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் கூட அந்த 10 வருஷத்துக்கு பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து கேட்டால் சினிமா வளர்ந்துடுச்சு. பேன் இண்டியா மூவின்ற அந்த ஸ்டைலில் இப்போ போயிட்டுருக்கு எல்லாமே. ஆனால் அவர் எடுக்கப்பட்ட காலத்தில் சரி கேட்டால் பல கதைகள் சுஜாதா இருந்தபோதே அவருக்கு அந்த சிக்கல் இருந்தது. என்னென்னு கேட்டால் ஒரு குறிப்பிட்ட ஒரு வந்து ஒரு கதை இருந்தால் கூட அந்த கதையை எடுக்கும்போது சம்மந்தப்பட்ட நபர்கள்கிட்ட வந்து அதை வந்து நம்ம ரைட்ஸ் வாங்கிட்டோம்னா அது சிக்கலே இருக்காது. அந்த மாதிரி ரைட்ஸ் வாங்காமல் நம்ம எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் வரட்டும், கிளைம் பண்ணிட்டோம், பார்த்துக்கலாம், அதில் சில மாற்றங்கள்லாம் செஞ்சால் நம்ம எஸ்கேப் ஆயிடலாம், அப்படி கூட வந்து சில பேரோட அந்த எண்ணங்கள் இருக்குது. என்னென்னு கேட்டால் அந்த கதையில் சில மாற்றங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ வெற்றிமாறன் வந்து எடுத்தாருங்கன்னா விடுதலை படம் எடுக்கும்போது ஒரு பக்கம் வேங்கைச்சாமின்ற ஒரு நாவலை வச்சு தான் வந்து அவர் கிளைம் பண்ணுறாரு, அதனோட கதாசிரியர். இன்னொரு பக்கம் வந்து கேட்டால் வந்து இவர் ஜெயமோகனும் வந்து கிளைம் பண்ணுறாரு, அவருடைய துணைவன் சொல்லிட்டு ஒரு நாவலை வச்சு அடிப்படையாக வச்சு எடுத்தாரு. இன்னொரு பக்கம் வந்து தோழர் கலியபெருமாளோட நிஜ வாழ்க்கை எடுத்து இப்படி எல்லாத்தையும் பெசரி தான் அவர் கொடுத்தாரு. ஆனால் எந்த அடையாளமும் இல்லாமல் படம் தோல்வி அடைஞ்சது, அது வேறு விஷயம். ஆனால் வந்து கேட்டால் ஒரு நாவலை நீங்கள் எடுக்கிற நிச்சயமாக ஆரோக்கியமான விஷயம்தான். ஒரு நாவல்லேருந்து நீங்கள் அதை ஒரு கதையை உருவாக்கி எடுக்கிறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அதை எடுக்கும்போது அது உரிய முறையில் அவங்கக்கிட்ட போய் ப்ராப்பராக அதுக்கான வந்து உரிமை வாங்கிட்டா பிரச்சனை இல்லை. உரிமை வாங்காமல் எடுத்த விளைவு தான் இன்றைக்கி சங்கருக்கு இந்த சிக்கல் வந்தது காரணமே.
இல்ல, அது ஒரே நாவலை அப்படியே எடுத்தோம் அப்படின்னா சரி ஓகே காப்பிரைட்டுன்னு சொல்லலாம். 4 நாவல்ல இருந்து 4 பக்கத்தை 4 பக்கத்தை உருவி போட்டு ஒரு
அது எதுக்காகன்னா இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு இம்ப்ரெஸ், இவங்க சுயமாக இது எங்கே இந்த சிக்கல் இருக்குன்னா இவங்க சுயமாக சிந்திக்கிற அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஆற்றல் இல்லை. எந்த ஒரு நபரையும் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு நாவலில் இம்ப்ரெஸ் ஆகி நீங்கள் எடுக்கிறதுன்றது வேறு. ஆனால் அதே சமயத்தில் வந்து கேட்டால் நீங்கள் நாவலில் இம்ப்ரெஸ் ஆகி கேட்டால் நீங்கள் 4 கதையை படிச்சு 4 கதையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த குரங்கு அப்பம் பங்கிட்ட கதையை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அது எல்லாத்தையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சட்டியில் போட்டு அரைச்சி நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுதான் தப்பு. அங்கே தான் உங்களுக்கு சிந்தனை வந்து கேட்டால் ட்ரை சுச்சுவேஷனில் இருக்குன்னு அர்த்தம். சிந்தனையில் பற்றாக்குறை இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட பார்ட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம், நம்ம கதையில் இந்த ஒரு சம்பவத்தை வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் சம்பவங்கள் போய் நீங்கள் கதைன்றது போய் நீங்கள் சம்பவங்களை மட்டும் எடுக்கிறீங்க. குறிப்பிட்ட ஒரு சம்பவம் நல்லா இருக்குது, இந்த கதையில் இந்த சம்பவம் நல்லா இருக்குது, இந்த சம்பவம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி எடுக்கும்போது தான் அங்கே வந்து உங்களுக்கு வந்து படம் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் அதுதான். நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் அந்த நாவலை வந்து பலரும் இப்போ சில பேருக்கு அந்த நாவலை படித்து இம்ப்ரெஸ் ஆனவங்கன்னு இருப்பாங்க. இப்போ அந்த வாழை படம் வந்து கூட பார்த்தீங்கன்னா அந்த கதை வந்து திருட்டு தான். ஆனால் மாரி செல்வராஜ் அது படமாக எடுத்து முடிச்சார். எங்கேயோ ஒருத்தர் யார் வந்து அந்த வாழைன்ற அந்த கதையை படித்தவர் கதாசிரியர் சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் கதையை வந்து ஒருத்தர் படமாக எடுத்திருக்கிறாரு. சில பேர்கிட்ட பரவாயில்ல நம்ம கதையை வந்து இவங்க படமாக எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க. ஆனால் சில பேருக்கு அது அது ஊண்டிங்காக தான் ஆகும். நம்ம கதையை வந்து படமாக எடுத்துருக்காங்க, ஆனால் நமக்கு எதுவும் தரவே இல்லையே அப்படின்ற ஒரு கண்டிப்பாக அந்த இது இருக்கும்.
இல்லை, அதுதான் என்னன்னா வந்து
அந்த வகையில் பாதிக்கப்படும் சில பேர் நீதிமன்றத்தை அணுகுறாங்க சார். இப்போ இவர் நான் கேட்குறேன், இப்போ வந்து இவர் நீதிமன்றத்தை அணுகுனாரு, இப்போ இந்த இது சம்மந்தமாக வந்து கேட்டினா வந்து அவருடைய சொத்துக்கள் முடக்கப்படுற அளவுக்கு போயிருக்கு இல்லையா? இப்போ இதே வந்து பலம் இல்லாமல் இருந்தாங்க, செல்வாக்கு இல்லாதவங்க, பலம் இல்லாதவங்க என்ன செய்யணும்னு கேட்டால், ஐயோ shankar அவர் பெரிய இயக்குனருங்க, பிரம்மாண்ட இயக்குனருங்க அப்படின்னு சொல்லி அவர் பெரிய அரசியல் பின்புலம்லாம் இருக்குங்க, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகளுடைய கல்யாணத்துக்கு வந்து கேட்டால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் அத்தனை பேரும் வந்தாங்க, சினிமாவிலேயே பெரிய ஆளுங்க அவர் நம்ம எதிர்த்து போராட முடியாதுன்னு சொல்லி விட்டுருந்தாங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
இல்லை, எனக்கு அதுதான் ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா வந்து ஒரு வழக்கு இதுல இருக்கு, அவருடைய சொத்துக்கள் முடக்கப்படுது அப்படிங்கிறத தாண்டி அந்த அவருடைய அந்த மகளுடைய பிரம்மாண்ட திருமணம் இது கூட வந்து இன்கம் டேக்ஸ் இடியுடைய பார்வை விடுவதற்கு வாய்ப்புகள்
இவங்க இல்லை, இதுதான் உண்மை. நீங்கள் சொல்லி கேட்டால் இவங்க பிரம்மாண்ட இயக்குனர்னு சொல்லிட்டு கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்திரன் 1, எந்திரன் 2, அதுக்கு முன்னாடி சில எடுத்த படங்கள் இதெல்லாம் கேட்டால் மிகப்பெரிய அளவில் இவங்க சம்பளம் வாங்கக்கூடிய இயக்குனர் ஆகிட்டாங்க. வாங்குறது ஒன்று, அதை கேட்டால் வந்து சொல்கிறது ஒன்றுன்ற மாதிரி தான் இருந்துச்சு கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும். ஒரு குறிப்பிட்ட படங்கள் கேட்டால் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தின்னு கேட்டால் தியேட்டரில் வேறு எந்த படமும் ரிலீஸ் ஆகாத அளவுக்குலாம் கடந்த காலத்தில் இவங்க பண்ணாங்க. அப்படி வந்து வெற்றி படமாக மாற்றினது தான் super star நடித்த எந்திரன் 1. எந்திரன் 2லாம் சுத்தமாக போகலை. ஆனால் அந்த நேரத்தில் வேறு படமே இல்லைன்னு கேட்டால் எல்லா தியேட்டர்லையும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு 3 நாள் வசூல் எடுத்தாங்க. அது கடந்த காலத்துக்கு தெரியும். இப்படி அவருடைய வந்து பிரம்மாண்ட இயக்குனர், நம்பர் 1 இயக்குனர்னு வந்து ஒரு பிம்பத்தை கட்டி பல படங்கள் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயக்கி அது மூலமாக வந்து வருவாய் எடுத்தார். இப்போ நீங்கள் இந்த ரீசெண்டாக எடுத்த game changer எடுத்துங்க, அந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஜிக்கே இருக்காது. ஒரு முதலமைச்சர் போய் வந்து போலிங் பூத்தில் போய் வந்து இவிஎம் மிஷின்லாம் அடித்து நொறுக்கிற மாதிரி ரிசல்ட் அப்போ ஒரு முதலமைச்சர் போய் செய்வாரா? ஃபைட் சீனில் வந்து கேட்டால் பறக்கும் வந்து இவிஎம் மிஷின்லாம் எங்கேயாவது இந்த ஒரு லாஜிக் ஏதாவது இருக்கா? எங்கேயாவது நடக்குமா அந்த மாதிரி ரியலாக? கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து கற்பனையில் கூட நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டு நேராக போவார், அங்கே ஆப்போனன்ட் கேண்டிடேட்டோ சண்டை போட்டு அங்கே இருக்கிற இவிஎம் மிஷின்லாம் அடித்து நொறுக்குவார்.
ஸோ இது மாதிரியான படங்களை எடுத்து அந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் உங்களுக்கு. கேட்டால் வந்து கற்பனைக்கே ஒத்து போகாத விஷயம். ஆனால் அந்த படத்தில் வந்து கேட்டால் நடிகர் சம்பளம் வாங்கிட்டார், இயக்குனர் சம்பளம் வாங்கிட்டார், தயாரிப்பாளர் குல்லா போட்டுட்டார், அவ்வளோதான், தலையில் துண்டை போட்டார்.
இல்ல அதான் என்னன்னா, இப்போ வந்து ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை படத்துடைய பட்ஜெட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து சாதாரண தொகை கிடையாது. 100 கோடி, 200 கோடி, 500 கோடி, 100 எல்லாமே கம்மி தான்.
கண்டிப்பாக.
400 500 கோடியில படம் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனரை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரணமான ஒரு கதை, அது பார்த்தீங்கன்னா ஒரு சில லட்சங்கள் கொடுத்தாலே அந்த கதையை வாங்கிடலாம், காப்பிரைட் இவங்க வாங்கிடலாம்.
ஆமாம்.
ஏன் அந்த ஒரு சில லட்சங்கள்ட்டு வரும்போது இந்த கஞ்சத்தனம் ஏன் அவங்களுக்கு வருது?
இல்லை, அவங்க ரெண்டு விஷயம் இதில் நடக்குது சார். ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இதில் ஒன்றும் நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டிங்கன்னா பணம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த கிரெடிட்டும் அவங்களுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, இவ்வளோதான். இந்த கதை வந்து கேட்டிங்கன்னா எத்தனை பேருக்கு சொந்த கதை எப்பா எப்படி திங்க் பண்ணியிருக்காங்க.
நம்மளோட சொந்த கதை, நானே திங்க் பண்ணி எழுதின கதை.
அப்படி இன்னொருத்தர் கதைன்னு சொன்னாக்கா இவங்க மேலே அந்த இந்த கிரியேட்டிவிட்டி, இவங்க மேலே உள்ள அந்த என்ன சொல்லிட்டுனா இவர் பெரிய வந்து ஒரு பிராண்டுன்றது வந்து அடிபட்டுருவாங்க. முழுக்க முழுக்க இவர் கற்பனைன்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா பாருங்கள், சுஜாதா இருந்த வரையிலும் சங்கருக்கு ஏர்முகம். சுஜாதா இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா சங்கருக்கு ஏறுமுகம். இன்னும் சொல்லணும்னா பாலகுமாரன் அவருடைய வசனகர்த்தா, ஆஸ்தான வசனகர்த்தா பாலகுமாரன், அவங்கெல்லாம் வந்து இவருக்குன்னு ஒரு லாபி. இவங்கெல்லாம் இவங்க போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்முகம் இல்லை. சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபீல்ட் அவுட்டான இயக்குனர். அது சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, இது உண்மை நான் சொல்கிறது. ஸோ சங்கர் வந்து எல்லாருக்கும் தெரியும், ஃபீல்ட் அவுட்டான இயக்குனர். game changer வந்து படம் ஃபெயிலியர். அவர் இதனால் அவர் தயாரிப்பாளர் வந்து பல சிக்கலாகி அவருக்கு அப்புறம் வந்து நஷ்டமாகி அது வந்து அதுக்கப்புறம் அவருக்கு ரெய்டுலாம் வந்து இடி ரெய்டெலாம் வந்து இதெல்லாம் வந்து இதனோட பின்னணியாக கூட இருக்கலாம். நான் சொல்கிறேன், அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் இந்த வழக்கு இப்போ துரிதப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன, தில்ராஜ் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாத விஷயம். இன்வெஸ்டிகேஷனில் அவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் வந்து கிளியர்னு கேட்டால், இவங்க ஏன் வந்து ஒரு சொற்ப படம் கூட கொடுத்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்க முடியும் கதையை எடுக்கும்போது. ஆனால் இப்போ இந்த வேல்பாரிக்கு வந்து இவ்வளோ அட்வான்ஸாக ஓடி வந்து இவர் வந்து சொல்கிறாருல, இந்த கதையை வேறு யாரும் எடுக்கக்கூடாது, இந்த கதை நான் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்கிறாரு. ஏன்னா ஒரு வேளை அந்த கதையை யாராவது படித்தவங்க அந்த கதையை எடுத்துருவாங்களோன்ற அந்த ஒரு இது இருக்கும். பொன்னியின் செல்வன் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கேட்டால் எடுக்க போகிறாங்க, இவங்க எடுக்கிறாங்க, அவங்க எடுக்கிறாங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து கேட்டால் அதை ரைட்ஸை வாங்கி ரொம்ப நாள் நீண்ட வருடம் வச்சுருந்தார் மணிரத்னம், அதை வந்து படம் எடுத்தார். ஸோ அந்த மாதிரி கேட்டால் இவங்க கேட்டால் நான் இந்த லேட்டஸ்ட்டாக இருக்கிற அந்த மாரி செல்வராஜாக இருக்கட்டும், இல்லை வந்து வேறு யாராக இருக்கட்டும், முறையாக ரைட்ஸை வாங்கி எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற சம்பவத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறது கூட ஒரு வகையான திருட்டு தானே. ஒரு சம்பவம் உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் எண்ண ஓட்டத்தில் வந்து அதை வந்து நீங்கள் உள்வாங்குறீங்க, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துட்டால் பிரச்சனை வராதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த பிரேக் டவுனும் அப்படி தான். பிரேக் டவுனில் வந்து நீங்கள் வந்து இது உங்கள் நம்ம கதையை நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறோம், அது வேறு விஷயம். ஆனால் அதில் வந்து உட்கரு என்ன, அதில் வந்து ஒரு கேட்டால் வந்து நீண்ட நேரம் பயணப்படுறவங்க மனைவி கடத்தப்படுறாங்கன்றது தான் முக்கியமானது. அதுக்கப்புறம் மனைவி மீட்டுறாருன்றது தான் அங்கே கதையோட கரு. ஸோ இந்த மாதிரி வந்து படங்களை வந்து நீங்கள் வந்து காப்பி அடிக்கிறது கேட்டால் சிந்தனை வந்து பற்றாக்குறை, சிந்தனை இல்லாமை, சுத்தமாக சிந்திக்கிற திறமையே உங்களுக்கு இல்லை. ஒரு கதையை வந்து நீங்கள் வந்து புதுமையாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசனையிலே வந்து பல கதைகள் வரும். இப்போ வந்து மிஷ்கின் வந்து ஒரு சிறந்த இயக்குனர்னு பேசுகிறாங்க. ஏன் பேசுகிறாங்க கேட்டால் எல்லா படத்திலும் பேயை வந்து என்ன காட்டியிருப்பாங்கன்னா பார்த்தாலே பயப்படுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த பேய் மேலே நமக்கு இரக்கம் வர மாதிரி, பரிதாபப்படுற மாதிரி, அந்த பேயை பார்த்து அழற மாதிரி, அந்த பேய் வந்து எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த பேய்க்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு நினைப்போம். பேயால் நமக்கு எதாவது ஆகிடுமோன்னு நினைக்கும் போது அவன் மாற்றி சிந்திச்சார்ல மிஷ்கின். இந்த மாதிரியான வந்து புதிய சிந்தனை வேணுன்ற அந்த புதிய சிந்தனை இவங்ககிட்ட இல்லை. சிந்தனை பற்றாக்குறை கேட்டால் அப்போ கதை திருட்டில் இவங்க ஈடுபடுறாங்க. அந்த கதை திருட்டை ஈடுபடுற மாதிரி என்ன நினைக்கிறான்னு கேட்டால் இது வந்து தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது அம்பலப்படுது. அப்படி அம்பலப்பட்டவர் தான் shankar. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட வழக்கு தொடுத்து அந்த அவருடைய சொத்துக்களே ஒரு 10 கோடி ரூபா சொத்துக்களை முடக்கிற அளவுக்கு ஏன் வருது? இது வந்து கேட்டால் இதுதான் இங்கே தான் நம்ம குறிப்பாக நம்ம பார்க்கணும். இவங்க கடந்த காலத்தில் வந்து இவங்க இன்னும் எத்தனை படங்கள்லேருந்து இவங்க எத்தனை சம்பவங்கள் இவங்களுக்கு சொந்த சிந்தனையிலேருந்து வராமல் இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதில் சுஜாதா மாதிரி மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர், பாலகுமார் மாதிரி மிகப்பெரிய எழுத்தாளர் அவங்களுக்கு வந்து அவருக்கு பின்னாடி இருந்த வரைக்கும் இந்த சிக்கல் வராமல். ஆனால் இந்த திருட்டு நடக்கும் போதெல்லாம் அவங்க இருந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தால் கூட அப்போ அவங்க இருந்திருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த shankar அவர்கள் இந்த கதை திருட்டு, இந்த வழக்கு, இடி சொத்துக்கள் முடக்கம், இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் திருட்டு கதை எடுத்து படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு அலர்ஜி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக கேட்டாங்க நிச்சயமாக சார். இவருக்கே அந்த அலர்ஜி ஏற்படுத்தணும் சார். அதனால தான் நான் முதல்ல வேல்பாரி விஷயத்தையே நான் சொல்கிறேன். இவருக்கே அந்த அலர்ஜி இருக்குன்ற நான். ஏன்னு கேட்டிங்கன்னா மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை தான், அது எச்சரிக்கை மணி தான். ஆனால் இவருக்கே வந்து நான் கேட்டிங்கன்னா அந்த ஏன் அந்த உணர்வு வருது உங்களுக்கு? ஒரு கதையை நீங்கள் வாங்கிட்டீங்க சார், ஆனால் அது வேறு யாரும் வாங்கிடக்கூடாது. அப்போது இந்த எண்ணம் உங்களுக்கு எதனால் வருது? ஏற்கனவே நீங்கள் அதை தப்பை செஞ்சதுனால அந்த எண்ணம் வருது உங்களுக்கு. அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டிங்கன்னா வந்து சங்கருடைய ஆரம்ப கால படங்கள் வந்து எல்லாம் வந்து கேட்டிங்கன்னா இவருடைய கதையை பொறுத்த வரைக்கும் இவருடைய சுய சிந்தனை, அது ஜென்டில்மேனாக இருக்கட்டும், அல்லது காதலனாக இருக்கட்டும், அல்லது அதுக்கப்புறம் எடுத்த வந்து முதல்வனாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சிந்தனை இருக்காது. அது வந்து சுஜாதாவோட சிந்தனையாக இருக்கலாம், பாலகுமாரோட சிந்தனையாக இருக்கலாம், இல்லை டிஸ்கஷனில் நடந்திருக்கலாம். அவங்களுக்குன்னு ஒரு லாபி இருந்துச்சு. ஸோ அந்த லாபி வந்து இப்போ இல்லை, அவருக்கு சுத்தமாகவே கிடையாது. ஆனால் இந்த game changer நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லலாம், இது வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர் தான் கதை கொடுத்தாரு, ஒரு பெரிய இந்த கதை அது. அந்த கதையை யாருமே இது பண்ண முடியாது. எல்லா படத்துலேருந்தும் அவருடைய முந்தைய படங்கள் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து புட்டு போட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த சீமந்த சாப்பாடு மாதிரி இருக்கும் ஏறக்குறைய. அதுலேருந்து கொஞ்சம், இதுலேருந்து கொஞ்சம், இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம் எடுத்து மொத்தமாக கடைசியில் பார்த்தா படமே அவுட் ஆச்சு. ஸோ இதுதான் இங்கே சிந்தனை பற்றாக்குறைன்னு கேட்டாங்க. சங்கரை பொறுத்த வரைக்கும் நான் கேட்டேன்னா ஒரு இயக்குனராக சொல்லிக்க முடியும். அவர் பிரம்மாண்ட இயக்குனர்ன்றது அந்த பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவருக்கு அந்த பேர் வந்துடுச்சு. 2 இயக்குநர்கள் பிரம்மாண்ட இயக்குநர்கள் யாருன்னா ஒன்று மணிரத்னம், ரெண்டாவது வந்து shankar. இப்படி ஒரு 10 ஆண்டு காலம் ஓடுச்சு. ஆனால் இன்றைக்கி இதை விட மாற்றி சிந்திக்கிறவர்கள்லாம் வந்துட்டாங்க. சாதாரண இன்றைக்கி வந்து கேட்டால் மகாராஜா படம் வந்து கேட்டால் வந்து சைனாவில் வந்து இன்றைக்கி வந்து பெரிய அளவில் படம் ஓடி இருக்கு. எப்படி இருக்குது? ஏன்னா அதை புதுசாக சிந்திச்சாங்க, அது ஒரு எத்திக்ஸ் இருந்தது. கடைசியாக எந்த மொழிக்கு அப்பாற்பட்டு ஒரு படம் ஜெயிக்குதுன்னா அங்கே எத்திக்ஸ் கடைசியாக வந்து ஒரு ஒரு வந்து கேட்டால் ஒரு நெறி சொல்லப்படுது அங்கே. இப்படி தான் ஒழுக்க நெறியை சொல்லப்படுது அந்த படத்தில். என்னென்னு கேட்டால், இன்னொரு குடும்பத்துக்கு போய் நீங்கள் பண்ணுறது நாளைக்கு உனக்கே வருது, அது எப்படி ரிப்பீட் ஆகுதுன்றது தான் அது அந்த கதை இருக்குது. அந்த மாதிரி பல படங்கள் இருக்குது. இங்கே வந்து இப்போ நாங்கள் சொல்லலாம் சார், இப்போது அமரன் எடுத்துங்க, வெற்றிகரமாக ஒன்றை படம். அமரனில் வந்து எல்லாருக்கும் தெரியும் அந்த படம் சக்ஸஸ் ஆனதுக்கு. எல்லாரும் சொல்கிறாங்க கேட்டால் சிவகார்த்திகேயன் ஜெய் வந்து நடிச்சதுனால ஜெயிச்சது கிடையாது. சிவகார்த்திகேயன் நடிக்காமல் வேறு யார், விஜய் சேதுபதி நடிச்சிருந்தாலும் அந்த படம் ஓடி இருக்கும். இல்லை வேறு புதிய நடிகராக இருந்தாலும் கூட படம் வந்து பேசும் படமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மேக்கிங் தான். அதில் வந்து இயக்குனர் வந்து கேட்டால் அது ஒரு நிஜ சம்பவத்தை எப்படி வந்து அதை கோர்வையாக கொண்டு போய் சொல்கிறாரு கேட்டால், அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் காட்டுவாங்க. எனக்கு ரொம்ப இந்த இடத்துல இந்த பதிவில் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அமரனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேஜர் முகுந்த் வரதராஜன் அவருடைய நிஜ ஃபேமிலியை காட்டுவாங்க சார். நிஜ ஃபேமிலியை காட்டுவாங்க. அந்த கடைசி அவருடைய எண்டு படம் முடியும் கேட்டால் அவருடைய ஸ்டாச்சு, அவருடைய சிலை வச்சிருக்கிற இடத்துல தான் ஃபைனல் பண்ணுவாங்க படம். அப்போது எல்லாருக்கும் தெரியும் இது வந்து கேட்டினா மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய கதையை தான் இவங்க எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லும்போது அந்த நிஜ சம்பவத்தின் அடிப்படையிலேயே அந்த கதையை கொண்டு போயிட்டு கேட்டினா வந்து சில சினிமாவுக்காக சில காட்சிகள் காட்டப்பட்டிருந்தாலும் அதை அப்படியே கொண்டு போய் ரொம்ப பர்ஃபெக்டாக முடிப்பார் இயக்குனர். கேட்டினா ஆரம்பத்தில் வந்து ஃபைனல் பண்ணும்போது எந்த அங்கே அரசியல் கூட பேசப்படாது, ஒரு தெளிப்பார் அவ்வளோதான். அங்கே மத அரசியல் கூட பார்த்தீங்கன்னா அங்கே தெளிப்பார் அவ்வளோதான். அந்த அளவுக்கு கேட்டால் முழுக்க முழுக்க ஒரு வந்து ஒரு ஹீரோ சப்ஜெக்ட் அது. ஒரு முகுந்த் வரதராஜனோட தியாகத்தை சொன்ன படம் ஆரம்பத்தில் கடைசியாக கொடுப்பேன், எங்கேயுமே மறைக்கவே இல்லை. இங்கே வந்து கேட்டால் இது என் கற்பனையில் எட்டின கதைன்னு கூட சொல்லி ஒரு கதையை உருவாக்கியிருக்க முடியும். ஆனால் அவர் சொல்லும் போதே ஆரம்பம் சொல்லிட்டா இருக்குன்னா இது மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய ஒரு கதைன்றதை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் சொல்லி முடிப்பாங்க. அங்கே நடிக்கிறது வந்து சிவகார்த்திகேயனாக இருக்கலாம், சொல்கிறேன் நான். அந்த மாதிரி வெளிப்படைத்தன்மை இருக்கணுன்றேன். இயக்குநர்கள்கிட்ட நாம் வந்து பெரிய ஒரு என்ன சொன்னால் ஒரு பிம்பமாக காட்டிக்கணுன்றதுக்காக, பெரிய ஒரு பிராண்டாக காட்டிக்கணுன்றதுக்காக உண்மையை மறைக்கும் போது இந்த சிக்கல் ஏற்படுது. அந்த சிக்கல் தான் இன்றைக்கி shankar அனுபவிக்கிறார்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி சார்.